அடைகின்றான், லாபம் அடைகின்றான், அல்லது இரண்டும் அவனுக்கு மாறி மாறி வருகின்றது. இப்படியான நிலையெல்லாம் அந்த மனிதனுக்கு ஏற்படுகின்றது. ஒரு மனிதன் பண வசதியிலே அதிகமாகும் பொழுது நாம் அவனை பார்த்து நல்ல அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றான், அருளை கொடுத்திருக்கின்றான் என்று அவனை கூறுகின்றோம். இன்னும் ஒருவனுக்கு வசதி வாய்ப்பு குறையும் பொழுது அவனுக்கு அல்லாஹ் சோதனை கொடுத்துட்டான், பலா இறங்கிவிட்டது, முசீபத் இறங்கிவிட்டது என்று நாங்கள் சொல்கின்றோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது ஒரு அடியானுடைய இறுதி முடிவை அல்லாஹ் தீர்ப்பு செய்வதற்காக அவனுக்கு அல்லாஹ் சோதனைகளை கொடுப்பான். ஒரு அடியான் இருக்கின்ற ஈமான், அவன் உண்மையான ஈமான்தாரி தான், உண்மையாகவே அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறான், பயப்படுகிறான் என்று சோதிப்பதற்காக அல்லாஹ் தஆலா அவனுக்கு பல சோதனைகளை கொடுப்பான். அவனை சோதித்து பார்ப்பான், அவனுடைய ஈமான் எப்படி இருக்கின்றது, அவன் எப்படி அல்லாஹ்வை பயப்படுகிறான் என்பதை பார்ப்பான். அது அல்லாஹ் சொல்லக்கூடிய பேர் சோதனை, பலா. ஆனால் நாம் அவனை பார்த்து சொல்லக்கூடிய பேர் முசீபத். இவனுக்கு முசீபத்து பிடிச்சிருக்குது, தரித்திரியம் பிடிச்சிருக்குது, பலா இறங்கி இருக்கின்றது என்றெல்லாம் நாம் சொல்லுவோம். وَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَّمَهُ. ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில அருளை, சில வெகுமதிகளை அவனுக்கு கொடுக்கும் பொழுது அவனே நினைக்கின்றான், அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்துகின்றான், அல்லாஹ் என்னை கௌரவப்படுத்துகின்றான். ஒரு மனிதனுக்கு செல்வாக்கும் கௌரவம் மரியாதை எல்லாம் கூடும் பொழுது நாமும் நினைக்கின்றோம் அவனுக்கு அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுக்கின்றான் என்று. அப்படி அல்ல, அதுவும் அவனுக்கு ஒரு சோதனைக்காக கொடுக்கின்றான், அதுவும் அவனுக்கு ஒரு முசீபத்து தான், அதுவும் அவனுக்கு ஒரு பலாய் தான் என்பதை நாங்கள் மறந்து விடுகின்றோம். அதே போன்று ஒரு மனிதனுக்கு அம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கா, அவனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த அந்த கொடுப்பதிலே குறைவு ஏற்படும் பொழுது, அவனுடைய செலவுக்கு போதாத ஏற்படும் பொழுது, அவனுடைய வசதி வாய்ப்பு குறையும் பொழுது அவனுக்கு முசீபத் ஏற்பட்டு விட்டது நாங்கள் சொல்லுகின்றோம். அல்லாஹ் அவனுக்கும் கூறுகிறான், அவனையும் அல்லாஹ் சோதிக்கின்றான். எனவே ஒரு மனிதனுடைய வாழ்விலே பொருளாதாரம் கூடினாலும் அதுவும் அவனுக்கு சோதனை தான், குறைந்தாலும் அதுவும் அவனுக்கு சோதனை தான். எனவே இந்த ரெண்டுக்கு மத்தியிலே யார் அல்லாஹ்வை அஞ்சு கொள்கிறான் அஞ்சிக் கொள்கிறானோ, பயந்து கொள்கிறானோ, இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கின்றது என்று அதை பொறுமை கொள்கிறானோ, அந்த நேரத்திலும் அல்லாஹ்வை எப்படி பயப்பட வேண்டுமோ அப்படி பயப்படுகின்றானோ அப்பொழுது அவன் தப்பித்துக் கொள்வான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.